Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்திரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியுமே கொடுத்தோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு அதிகமா கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசி மாசம் 12 ராசிக்கும் என்ன பலன், இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் மாசி மாசமே சிவராத்திரி தான். மகா சிவராத்திரி, சிவபெருமானுக்கு ஒரு உகந்த நாள் மாசி மாசம் 14ஆம் தேதி இந்த சிவராத்திரி வருது. எல்லாருமே கண் விழித்து சிவனை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் மகா சிவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாசம் 12ஆம் தேதி வருது. இறந்தவர்களும் சரி, சிவ வழிபாடும் சரி, எல்லாமே இந்த மாசி மாதத்துல பண்ணா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாங்க. இந்த கிராமத்துலலாம் பாருங்க, இந்த மாசி மாசம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய தினமாக இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள வீடியோ, இந்த மாசத்துல உள்ள பலன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய திறமை அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அது எப்போதுமே பாருங்க, வேலை உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணமும் இந்த கன்னிராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்க எப்போதுமே பாருங்க வேலை வேலை உத்தியோகம் இதை பத்தி சிந்திப்பாங்க. எதுவுமே பாருங்க, என்றும் இளமையான ஒரு தோற்றம் கன்னிராசிட்டு அதிகமா இருக்கும். ஏன்னா இது வந்து புதன் இங்க உச்சமா இருப்பார். அப்ப எல்லா விஷயத்திலையும் பாருங்க ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி தான். நல்லா சுறுசுறுப்பா ஆக்டிவிட்டா ஒரு வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை கன்னி ராசி என்பது அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய புத்திசாலியான ராசி கன்னி ராசி.
அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது ஃபுல் பதிவு. இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்து கம்பேர் பண்ணிட்டு பார்த்துட்டு பலன் நடத்தினா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மாசி மாசம் பேசுறோம்னா பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல எந்த கிரகம் உங்களுக்கு திசா புத்தி எதுவும் மாறுதான்னு பாருங்க. திசையை விட்டுருங்க, புத்திநாதன் உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு பாருங்க. அதை அவரை பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் பொதுவான ஒரு பலன்னா இது ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகம் தான் நம்முடைய கர்ம வினையை கொண்டாந்து காட்டும். ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான வரும் திசை காலம் வரும்போது அவரை எதுவுமே பண்ண முடியாது, அசைக்க முடியாது. நல்ல பலனை பார்ப்பார். அவங்களே சொல்லுவாங்க, இத்தனை வருஷத்துல நல்லா இருந்தங்க, அப்படி இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க அப்படிம்பாங்க. எது பலவீனமான காலம் வருதோ அந்த பலவீனமான திசை காலங்கள் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. எப்படி இருந்தாலும் இப்ப பாருங்க இப்படி போயிட்டாருமா. அப்ப ஜாதகத்துல அந்த 9 நவகிரக கோள்கள் வந்து நம்ம லக்ன அடிப்படையில ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும் நம்முடைய உடம்புலையும் சரி, தொழிலையும் சரி, பேச்சிலையும் சரி, வறுமை எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் இருக்கு. அது எந்த கிரகம் பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏத்தா போல நம்ம பயணிச்சோம்னா கொஞ்சம் பெருசா உள்ள பாதிப்பை பரிகாரத்துல குறைக்கலாம். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம்னா ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது ரொம்ப துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப பாருங்க, கன்னிராசி கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வாங்க முதல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். ராசியில கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். அதே மாதிரி பாருங்க, சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், ஒரு 3 கிரகம் உங்களுக்கு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வாங்க. 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், ராகு பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார் மிதுன ராசியில. இதுல பாருங்க, புதன் பகவான் கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம் மாசி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பெயர்ச்சியாகி 7ஆம் பாவத்துக்கு போய் உங்க ராசியை அவர் பார்ப்பார். 7ஆம் பார்வையை உங்க ராசியை பார்ப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம். குரு பகவான் ஆல்ரெடி வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை இப்பதான் நல்ல பார்வையை கொடுக்குறார். நல்ல ஒரு அனுகூலமே இப்பதான் உங்களுக்கு கிடைக்குது. இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய பிரச்சனை எல்லாம் குறையக்கூடிய காலகட்டமா வரும். ஏன்னா குருவும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு, சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, செவ்வாய் பகவானும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறாங்க. இப்ப இந்த கிரகங்கள் பாருங்க, எந்த கிரகம் வக்ரம் இல்லாம நிவர்த்தி ஆகும் போது நிறைய நல்ல பலனை பார்க்கலாம்.
சுக்கிரனுடைய பார்வையும் புதனுடைய பார்வையும் ராகுவுடைய பார்வையும் உங்க ராசி மேல பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா எப்போதுமே பாருங்க, ஒரு கேது பகவான் உங்க ராசிக்கு வந்ததுனால ஒரு மனக்குழப்பத்திலே இவங்க இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க ஒரு ஒன்றரை வருஷமா ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இவங்கள்ட்ட இருக்காது. எந்த விஷயத்தை எப்படி பண்ணணும் அதை யோசிக்காம ஒரு ஒரு குழப்பங்கள், ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு தடுமாற்றங்கள், இது எல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் கன்னி ராசிக்கு. ஏன் நிறைய பேர் மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள் அதிகமா பார்த்திருப்பாங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள் நிறைய பார்க்கக்கூடிய அமைப்புலாம் ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். ஒரு சில தடைகளை சந்திச்சிருப்பாங்க. குடும்ப ரீதியாக, வருமான ரீதியாக நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வந்திருக்கும். வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு விஷயத்த சந்திச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பலனை இதுக்கு முன்னாடி பார்க்கல. ஏன் நம்ம கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை சொல்றோம்? சனி பகவான் யார் ஜாதகம் சரியில்லை அவங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், ஒரு சில தாமதங்கள், இது மாதிரி ஒரு விஷயத்த சந்திக்கக்கூடிய அமைப்பு கன்னிகா ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். கடன் இல்லாத ஆளே இருந்திருக்க மாட்டாங்க. வருமானத்துல ஒரு சில தடைகள், இடம் சார்ந்த பிரச்சனைகள், ஒண்ணு திருமண வாழ்க்கையில் நிறைய பேர் வரன் கிடைக்காம தடுமாற்றம் பண்ணி கிட்ட பேசி கிட்ட போகும்போது அங்க தடையாகிறது, தாமதமாகிறது, இது மாதிரி மாதிரி நிறைய ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா கன்னி ராசிக்காரங்களா இருப்பாங்க. நம்ம தைரியமா சொல்லலாம். அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க. இதுவும் தொடர்ந்து போகுமா? நிறைய பேர் பாருங்க, படிப்பு கல்வியெல்லாம் பாருங்க, எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் இல்லை. இப்ப என்னன்னா புதன் பகவான் போய் இப்ப நீசமாக போறார். இப்ப மாசி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீசமாக போறார். அந்த காலகட்டம் பார்த்துக்கணும். நம்முடைய உடம்பு ஆரோக்கியமும் சரி, நண்பர்களும் சரி, பழக்க வழக்கம், இது எல்லாமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருந்தாலும் இங்க நீச பங்க ராஜயோகத்துல அவர் இருப்பாரு. நீங்க பயப்பட வேணாம். நீசமாயிட்டாரு அங்க பிரச்சனை எடுக்கக்கூடாது. சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சுக்கிரன் இங்க உச்சமாவாரு. அங்க நீச பங்க ராஜயோகம், அந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் இருக்கு. அதனால புதனுடைய நீசமான வேலை அங்கே வேலை செய்யாது. யாருக்கு? கன்னி ராசிக்காரர்கள். அப்ப இனிமேல் நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும். ஏன்னா இவங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடை தாமதம், இது எல்லாமே பார்த்துருப்பாங்க கன்னிராசி. ஏன்னா கன்னிராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால நான் சொல்றேன். இனிமேல் பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் எல்லாமே தேடி வருது. இப்ப வீடு வாங்குறது, மெயினா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இது மாதிரி யோகங்கள். ஃபர்ஸ்ட் யோகம் இதுதான். இடமோ பூமியோ வீடோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க ஒரு விரைய செலவு, சுப செலவு நீங்க குடும்பத்துல பண்ணுவீங்க. எதனால நம்ம சொல்றோம்? ஏன்னா 15ஆம் தேதி வரை விரையாதிபதியான சூரிய பகவான் அங்க இருக்கிறார். அப்ப ஏதாச்சும் ஒரு அரசாங்கம் மூலமாக இல்ல ஒரு மேல் அதிகாரி மூலம் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும், அவ்வளவுதான். சுப செலவு வரணும். அப்ப எப்படிப்பட்ட அந்த கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை பாருங்க, அந்த 6ஆம் பாவத்துல சூரியன் இருக்காரு, சூரியன் சனியும் சேர்ந்து இருக்காங்க. அப்ப அந்த வழக்கு பிரச்சனையோட சேர்ந்து இந்த புதன் பகவான் சேர்ந்து இருக்காங்கன்னா இவ வழக்குகள் வந்து அரசாங்கம் மூலமா ஒரு அனுகூலமாக, ஏன்னா சூரியனும் புதன் பகவானும் நட்பு கிரகங்கள்.
அப்ப அந்த வழக்குகள்லாம் ஒரு தடை நீங்கி உங்களுக்கு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், வெளிநாடு போகக்கூடியவங்க, வெளியூர் போகக்கூடியவங்கலாம் சூப்பரா தேடி வரும். இதுல எந்த ஒரு தடையும் நம்ம சொல்றக்கூடிய அமைப்பு கிடையாது. அதே மாதிரி திருமண பேச்சுகள், இப்ப திருமணம் சார்ந்த விஷயம் பேசினா இப்ப திருமணங்கள் அமையும், நல்ல ஒரு அனுகூலமா அமையும். பிடிச்ச பெண்ணை மணப்பெண்ணை திருமணம் முடிக்கிறது, காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா கைக்கூடி வரக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க திருமண பேச்சை பேசிதான் ஆகணும். ஏன்னா புதன் பகவான் பயிற்சியாகி 7ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா அங்கே சுக்கிர குரு பரிவர்த்தனை யோகத்தினால இங்கே திருமண பேச்சு வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பை அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. நிரந்தரமான வேலை, வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல, நிறைய தடைகளை சந்திச்சேன் அப்படின்னா இப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு உண்டு. ஏன்னா வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடைகளும் நம்ம சொல்லக்கூடாது. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை தான் நீங்க பார்க்க போறீங்க. வேலை உத்தியோகம் நல்லபடியா இருக்கும், எந்த ஒரு தடையும் இல்லாம பிடிச்ச வேலையை அமையக்கூடிய நேரம் வருது. வேலை உத்தியோகம் நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள். அது வெளிநாட்டுல வேலை பார்த்தா சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தா சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி சகோதர சகோதரி ஒரு சார்ந்த விஷயம், பொருளாதார வருமான சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவனை அனைவரும் பாருங்க, இப்ப வேலையில ஒண்ணு நீங்க உயர்ந்த போஸ்ட்டுக்கு போகணும். ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன் இருந்தாவே எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை வரும். இப்ப நீங்க ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்கன்னா அந்த வேலையில எவ்வளவு ஒரு ப்ரெஷர் இருக்கும், அந்த ப்ரெஷரை தாண்டி நீங்க உயர்ந்த இடத்துக்கு நீங்க போகணும், இல்ல ப்ரொமோஷன் போகணும், இல்ல வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையணும், இல்ல வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்கன்னா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும். அதுக்கான அமைப்புகள். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் வேலை உத்தியோகம் நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே பாருங்க. இந்த கன்னி ராசிக்கு இப்ப டைம் சூப்பரா இருக்கும். தசாபதி நல்லா இருந்தா படிக்கக்கூடிய மாணவ மாணவி மட்டும் கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க உங்க லக்னத்தோட யாருக்கு சூரிய தொடர்பு இருக்கோ கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு கல்வியில எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, அக்கௌண்ட்ஸா இல்ல மருத்துவமா இல்ல எலக்ட்ரிக்கலா இல்ல கெமிக்கல் சார்ந்த ஃபீல்டா, எந்த ஒரு கல்வியா படிப்பா இருந்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தந்தையுடைய ஆரோக்கியம், தாயுடைய ஆரோக்கியம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணி தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்ல ஒரு தொழில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரும். ஏன்னா இதான் சொன்ன இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் 15ஆம் தேதி அந்த புதன் மாறுறதுனால இங்க தொழில நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துருவாரு. அதே மாதிரி லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அனுகூலம் கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி முயற்சி பண்ணா கண்டிப்பா நிச்சயம். ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதியானவர் சுக்கிரன் அங்கே உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால அந்த குரு உங்க ராசியை பாக்குறதுனால வக்ர நிவர்த்தியாகி பாக்குறதுனால தான் காசு பணம் கிடைக்குங்கிறேன். அதே மாதிரி இரும்பு சார்ந்த தொழில், நெருப்பு சார்ந்த தொழில், commission agency, real estate business, share marketing எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதனுடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரணத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் அதிகமா இருக்கும். நீங்க இனிமேல் கஷ்டப்படாம நீங்க நல்ல ஒரு எதிரியை வெல்லக்கூடிய திறமை வருதுங்க. இப்ப வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை, அரசியல் சார்ந்த விஷயம் வேலைகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் கவனமா பழகும். சின்ன சின்ன ஒரு மருத்துவ செலவு வரைய சில மாதிரி காட்டும் இந்த மாசி மாசத்துல மட்டும். ஆனா பெருசா தாக்கங்கள் கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை திறன்கள்ட்ட அதிகமா இருக்கும். எந்த ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டரா மாதிரி அந்த கற்பனையை பண்ணி அந்த வேலையை முடிக்கக்கூடிய பக்குவமான குணம் இருக்கும். இனிமே பாருங்க, லாபங்கள், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் இது எல்லாமே தேடி வருது. உத்தியோகத்துல உயர் பதவிகள் இது எல்லாமே நல்ல ஒரு அஸ்தத்துக்கு சூப்பரா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உங்க கற்பனை எல்லாமே நிஜமாக கூடிய நேரம் கண்டிப்பா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா சித்தனத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் இதுலையுமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும், வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. மெயினா கட்டிடத்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, இந்த கஷ்டமான வேலையெல்லாம் சிம்பிளா பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்குங்க. இனிமே பாருங்க, நட்சத்திர அதிபதி இவ்வளவு நாள் வரையும் வக்கரமா இருந்தாரு, ரொம்ப தடையில கொடுத்தாரு, நிறைய பிரச்சனை கொடுத்தாரு, வழக்க கொடுத்தாரு, வம்பா கொடுத்தாரு, பிரச்சனை கொடுத்தாரு, பண வருமானம் கையில நிக்கல, உடம்பு ஆரோக்கியத்தையும் ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், எல்லாமே இருந்திருக்கும், இனிமே இருக்காது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய சிந்தனை நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருந்தா அந்த வழக்குகள் உங்க பக்கம் சாதகமா வரும். இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா அழகா அமைச்சு கொடுக்குறேன். வரக்கூடிய மாசி மாத பலன் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.